நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். 3 சிமெண்ட் சீட் வீடுகளும் ஒரு ஓட்டு வீடும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் காலி இடங்களோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பாப்பம்பட்டி பிரிவுக்கு நியரில் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது வீட்டிற்கு போகிற வேங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக கோயம்புத்தூரில் பாப்பம்பட்டி பிரிவில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பள்ளப்பாளையம்ல லொக்கேட் ஆயிருக்குங்க. கலைஞர் காலேஜில் இருந்து 200 மீட்டர் தொலைவிலும், பள்ளப்பாளையம் பேரூராட்சி பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருந்து 200 மீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆயிருக்குங்க. பள்ளப்பாளையம்ல இருக்கக்கூடிய பிரைமரி ஸ்கூல் இந்த வீட்டிற்கு என்ட்ரன்ஸில் இருக்குது. ஸ்கூலுக்கு ஒட்டின மாதிரியே முத்துராமலிங்க தேவர் வீதி இருக்குங்க. முத்துராமலிங்க தேவர் ஸ்ட்ரீட்டில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு இருக்குங்க. ஊருக்கு மத்தியில் ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சரௌண்டிங்கில் கோவிலும் கல்யாண மண்டபமும் இருக்குது. கோயம்புத்தூர் மெயின் சிட்டியில் இருந்து எக்ஸாக்டாக 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீட்டை ரீச் பண்ணிடலாங்க. மொத்தமாக 4 வீடுகள் இருக்குது. 3 சிமெண்ட் சீட் வீடுகளும் ஒரு ஓட்டு வீடும் இருக்குது. 7.75 சென்ட் இடம் இருக்குங்க. இதில் பாதி அளவுக்கு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய பாதி இடம் காலி இடமாக இருக்குது. காலி இடத்துல 25 வருடங்கள் பழமையான ஒரு பெரிய மாமரம் இருக்குது. மரம் வேண்டான்னு நினைக்கிறவங்க கதவுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு வீட்லையும் ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குங்க. 4 வீடுகளுக்கும் தனித்தனியாக ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 2 வீட்டில் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குங்க. இந்த 3 சிமெண்ட் சீட் வீடுகளையும் வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. ஒரு சிமெண்ட் சீட் வீடை கம்பேர் பண்ணும்போது 2 சிமெண்ட் சீட் வீடுகள் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. ஒரு வீடு மட்டும் அளவில் கொஞ்சம் சிறுசாக இருக்கும்.
இரண்டு வீட்டிற்கு அட்டாச்சாக ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 2 EB line connections இருக்குங்க. ஒரு நல்ல தண்ணீர் பைப் கனெக்ஷன் இருக்குது. 7 நாட்களுக்கு ஒரு முறை நல்ல தண்ணீர் வருங்க. போர்வெல் இருக்குங்க. 24 மணி நேரமும் போர்வெல் இருக்கக்கூடிய தண்ணீரை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தண்ணி மட்டும் வாரத்திற்கு ஒரு முறை வருங்க. ஒவ்வொரு வீட்டிற்கும் தண்ணீர் உள்ளே வர்ற மாதிரி டேப் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தண்ணீரை உள்ளே சுமக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. வீட்டுக்குள்ளே வாட்டர் வர மாதிரி வசதிகள் செஞ்சுருக்குறாங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 46 அடி இருக்குது. லென்த்து 85 அடி இருக்குங்க. 3 சிமெண்ட் சீட் வீடில் 15,000 வாடகை வந்துட்டுருக்குங்க. ஓட்டு வீடில் ஓனர் குடியிருக்கிறாங்க. இது கிழக்கு பார்த்த வீடு. இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தமாக 7.75 சென்ட் இடம் இருக்குது. ஒரு சென்ட் இடத்தினுடைய விலை வீட்டோடு சேர்த்து 7,50,000 சொல்லியிருக்கிறாங்க. Amount slightly negotiable. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.